PeriyaKottai அங்காள பரமேஸ்வரி அம்மன் பாரிவேட்டை திருவிழாவை முன்னிட்டு கலை நிகழ்ச்சிகள்.
பரதம் ஹீராஸ்ரீ,
மிருதங்கம் கிருத்திக்,
சிலம்பம் வசந்திகா ஸ்ரீ. 2 நிமிடங்களில் தனிமங்களின் வரிசை ஒப்புவித்தல் ஸ்ரீஷா.
திருக்குறள் கவின்,
நடனம்
சிலம்பம் மற்றும் ஓடு உடைத்தல் தர்ணி.
ஓராமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் மற்றும் திருக்குறள் சாய் ஸ்ரவன். சங்க இலக்கிய பாடல்கள் யாழினி.
அடப்போச்சே குழலினி மற்றும் தயாள் முத்தை.
இறைவணக்கம் ரித்திகா.
சிலம்பம் மற்றும் ஓடு உடைத்தல் விசாலினி ஸ்ரீ.
நடனம் சிவானி. பாடல் ராஜகுரு.
இன்று அதிலும் ஒரு முக்கியமான முத்தாய்ப்பான விஷயம் என்னவென்றால், இரண்டு இளஞ்சிங்கங்கள் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க காத்திருக்கின்றனர். நம் வீட்டு இளஞ்சிங்கங்கள் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். Meivili Meenal and Hrithik. I welcome Meivili Meenal and Hrithik to organize the program in a very youthful way. இளமை ததும்ப நக்கலும் நையாண்டியுமாக உங்களுக்காக காத்திருக்கிறது நம் வீட்டு பிள்ளைகளின் நிகழ்ச்சி தொகுப்பு. முதல் முறையாக இவர்களை அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
ஸோ
என்னப்பா, நம்ம நகரத்தார்கள்னாலே அப்படியே ஒரு எனர்ஜின்னு கேள்விப்பட்டேன். 5 5 10 நகரத்தார்னாலே கெத்து. அப்பா எனர்ஜி கொஞ்சம் வந்திருக்கிறதா? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இம்ப்ரூவ் ஆகும் நம்ம நம்புவோம்.
ஓகே, நம்ம இன்ட்ரடக்ஷனுக்கு போயிடலாமா?
ஆரம்பிக்கிறோம்னா
இன்ட்ரடக்ஷனுக்கு போயிடலாமா?
இன்ட்ரடக்ஷன் முன்னாடி ஒரு யோகா பண்ணிடுவோம்.
டேய், நான்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன்டா, கொஞ்சமாவது சொல்ல விட்றா.
ஒரு யோகா பண்ணுவோங்க, ப்ரிப்பேர் பண்ணுறது உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேங்க, பயப்படாதீங்கக்கா.
சரி, ஓகே ஓகே, நடத்து நடத்து.
ஸோ நகரத்தார்கள் அனைவருக்கும் ஒரு சின்ன யோகா நான் சொல்றேன். என்னை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்றதை மட்டும் அப்படியே செஞ்சுக்கிட்டே வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்க கையை அப்படி கையை மேல தூக்குங்க. கை கை கை, ரைட்டு. அப்படியே கையை தூக்குனாப்புல அப்படியே கீழே போட்டா.
ஆமாங்க, மதிய நேரமா இருக்கு இல்லைங்களா, எல்லாத்துக்கும் தூக்கம் வேற வரும், அதனாலதான் இந்த எக்ஸசைஸ் நினைக்கிறேன்.
கையை தூக்குங்க, கையை தூக்குங்க, தைரியமா கையை தூக்குங்க. இது ஒரு ப்ரூவன் யோகா. இப்ப இந்த கையை எடுத்துட்டீங்களா? இப்ப இப்படி இந்த நடுவிரல் இருக்கு பாத்தீங்களா? நடுவிரல், இந்த மோதிர விரல் இருக்கு பாத்தீங்களா? இந்த மோதிர விரல கரெக்டா இந்த இடத்துல வைக்கணும். உங்க மூக்கோட நுனியில தொடணும். நீங்க எல்லாம் தொடட்டீங்களா? அக்கா நீங்க தொடல? சரி, எல்லாம் தொட்டாங்களா? Okay, right right right, okay.
Boss, அங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க? ஹலோ சார், யோகா யோகா பண்ணுங்க.
யோகா பர்ஃபுல்லான ஒரு யோகா சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்ன எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களதான். அட திரும்பி இல்லைங்க, நீங்க தான், நீங்க தான்.
சரி, ஓகே அக்கா, ஒழுங்கா அதாவது மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லிட்டேன்.
சரிடா,
ஒரு 500 ரூபாய் என்னைக்கு நீங்க தர போறீங்க கட்டின பெட்டுக்கு?
இதெல்லாம் நீ முன்னாடியே சொல்லவே இல்லடா.
சொல்லாம செய்யறதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ்.
500 ரூபா நான் எதுக்குடா உனக்கு தரணும்?
நாப்பதான் நம்ம பெட்டு கட்டணும்ல, எல்லாத்தையும் மறக்கறீங்களேக்கா. என்னக்கா ஸ்கிரிப்ட் பேப்பர் என்ன பண்ண போறாங்களோ?
என்னால முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்டா. சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
எல்லாரும் சொல்லுங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கேக்கல கேக்கல கேக்கல, சத்தமா.
ஆனா அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் எனக்கும் ஒரு சின்ன டாஸ்க் இருக்கு. என்னெல்லாம் நீங்க எனக்கா ஹலோ சொல்லணும், ஓகேவா? ஓகேவா? ஏன்னா மதிய நேரமா இருக்கு இல்லைங்களா, நல்ல தூக்கம் வரும். அதனால நீங்க முழிச்சிருக்கீங்களா இருக்கீங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்? அதை டெஸ்ட் பண்ண வேணாமா? Hi everybody. கேக்கல, சத்தமா. இன்னும் பத்தல.
ஹலோ, இது போதுமாக்கா?
Okay okay okay.
Hello.
So okay, நம்ம ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்னா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாரதிதாசனே சொல்லியிருக்காரு இல்லைங்களா? ஆனா அப்படிப்பட்ட வள்ளுவரே ஃபர்ஸ்ட் அதிகாரத்துல முதல் 10 குறளை இறைவணக்கம் தான் சொல்லியிருப்பாருங்க. அப்படிப்பட்ட வள்ளுவரே சொல்லும் போது நம்ம ஷோல இறைவணக்கம் இல்லைன்னா எப்படிங்க? அதுக்காக நம்மளுக்காக இறைவணக்கம் சொல்றதுக்காக வராங்க ரித்திகா சாமிநாதன் ஃப்ரம் மதுரை. வாங்க ரித்திகா. கைத்தட்டெல்லாம் பத்தலைங்க, எனர்ஜி வேணும், கடைசி வரை ஃபயரா இருக்கணும்.
சக்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். கங்க ஜடாதர கௌரி மனோஹர கிரிஜாமன ரமணா. கங்க ஜடாதர கௌரி மனோஹர கிரிஜாமன ரமணா. ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவ மகேஸ்வர மங்கள சுபச்சரணா. ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவ மகேஸ்வர மங்கள சுபச்சரண. நந்திவாகனா நாகபூஷண நந்திவாகனா நாகபூஷண நிருபம குண சதனா நிருபம குண சதனா நடன மனோஹர நீலகண்ட தேவ நடன மனோஹர நீலகண்ட தேவ நீரஜதல நயனா நீரஜதல நயனா. கங்கஜடாதர கௌரி மனோஹர கிரிஜாமன ரமணா. ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவ மகேஸ்வர மங்கள சுபச்சரண. ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவ மகேஸ்வர மங்கள சுபச்சரண. நந்திவாகனா நாகபூஷண நிருபம குணசதனா நடன மனோஹர நீலகண்ட Deva Natana Manohara Neelaganda Deva Neerajadala Nayana Neerajadala Nayana Ganga Jadadhara Gauri Manohara Girijamana Ramana Jaya Mrityunjaya Mahadeva Maheshwara Mangala Subhacharana. Lingashtakam. Lingam Nirmalapashita Chobita Lingam Janmaja Dukkha Vinashaka Lingam Tat Pranamami Sada Shiva Lingam. Devaganachita Sevita Lingam Pavayar Bhakti Pireva cha Lingam Dinagara Kodi Prabhagara Lingam Tat Pranamami Sada Shiva. Sarva Sugandhi Sulepita Lingam Buddhi Vivardhana Karana Lingam Siddha Surasura Vandita Lingam Tat Pranamami Sada Shivalingam. Kanaha Mahamani Bhushita Lingam Panipati Veshtita Chobita Lingam Daksha Suyajna Vinashana Lingam Tat Pranamami Sada Shiva Lingam.
Okay,
நமக்காக பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க Heera Sri from Madurai. So performance பார்த்தலாமா? எல்லாரும் விழிப்போட தானே இருக்கீங்க? கை தட்டுங்கப்பா. We want claps. Okay, வாங்க ஹீராஸ்ரீ.
ரொம்பவே நான் பேசுறேன்.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பம் தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலே எங்கள்
தந்தையர் நாடென்ற பேச்சினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, எங்கள் செந்தமிழ் நாடெனும் போதினிலே.
கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா, கங்கை நதி வைகை நதி பெண் தானம்மா. மலை நதி என்பது முள்ளில் கல்லில் மோதி வரும், பெண் நதி என்பது துன்பம் துயரம் தாண்டி வரும். வலப்பக்கம் ஒரு கரை இடப்பக்கம் ஒரு கரை, நதிகள் நடுவில் ஓடி வரும். தியாகத்தில் ஒரு கரை சேவையில் மறு கரை, பெண் நதி நடுவில் பாடி வரும். கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா, கங்கை நதி வைகை நதி பெண் தானம்மா. மலை நதி என்பது முள்ளில் கல்லில் மோதி வரும், பெண் நதி என்பது துன்பம் துயரம் தாண்டி வரும். வலப்பக்கம் ஒரு கரை இடப்பக்கம் ஒரு கரை, நதிகள் நடுவில் ஓடி வரும். தியாகத்தில் ஒரு கரை சேவையில் மறு கரை, பெண் நதி நடுவில் பாடி வரும். நதியின் பயணம் துளியுள்ள வரையில், பெண்ணின் பயணம் உயிருள்ள வரையில். நதியின் கொடைதான் வயல்களின் பசுமை, பெண்ணின் கொடைதான் வாழ்வின் இனிமை. நதி கரை தாண்டி விட்டால் காடு கரை கொள்ளாது, பெண்ணும் படி தாண்டி விட்டால் நாடும் வீடும் தாங்காது. நதிகளும் பெண்களும் இயற்கையில் சமம் தானே. கண்ணின் மணி கண்ணின் மணி நிஜம் கேளம்மா, கங்கை நதி வைகை நதி பெண் தானம்மா. மலை நதி என்பது முள்ளில் கல்லில் மோதி வரும். பெண்ணதி என்பது துன்பம் துயரம் தாண்டி வரும். வலப்பக்கம் ஒரு கரை, இடப்பக்கம் ஒரு கரை, நதிகள் நடுவில் ஓடி வரும். தியாகத்தில் ஒரு கரை, சேவையில் மறு கரை, பெண்ணதி நடுவில் பாடி வரும்.
தந்தன தந்தன தந்தா சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா? என்றாலும் அது நம்மூர போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
சூப்பர் ஹீராஸ்ரீ, கொஞ்ச நேரத்துல 90s கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி சித்தி சீரியலை கண் முன்னாடி காமிச்சிட்டீங்க. அதுவும் இல்லாம நாட்டுப்பற்றையும் எங்க கண்ணு முன்னாடி காமிச்சிட்டீங்க. சூப்பரா இருந்துச்சு உங்க பெர்ஃபார்மன்ஸ்.
ரொம்ப அழகா
ஓகேவா? அதாவது பரதம்னாலே பாவம், ராகம், தாளம் இதெல்லாம் சேர்ந்ததுதாங்க. அது மூணையும் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க ஹீராஸ்ரீ.
ஒரு பலத்த கைத்தட்டல கொடுக்கலாம் ஹீராசிக்கு.
Please make a big applause. நம்ம ஒரு சின்ன கேம் விளையாடுவோமா? எல்லாரும் ரெடியா? ஓகேவா? சத்தமா? ஓகே. என்ன கேம் விளையாடலாம்? டங் ட்விஸ்டர் விளையாடலாமா? ஓகேவா? ஓகே ஓகே. இப்போ நாங்க சொல்ற டங் ட்விஸ்டரை ரிப்பீட்டேட்டிவா 3 தடவை சொல்லணும். ஓகேவா? பட் ஆனா அதுல பிழை இருக்க கூடாது.
தெளிவா அடிக்கணும், தெளிவா சொல்லணும், எவ்வளவு வேகமா சொல்றோம்.
ஓகே, தெளிவா சொல்லணும்.
ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகேவா? யார் வராங்க முதல்ல? கை தூக்குங்க.
பாப்பா ரொம்ப ஆசைப்படுது. ஃபர்ஸ்ட் அந்த பாப்பா கூப்பிடுவோம். வா பாப்பா, உன் பேர் என்ன?
வாங்க வாங்க வாங்க.
மேகாஸ்ரீ.
மேகாஸ்ரீ.
ஊர் பேரு?
லேகாஸ்ரீ நமக்காக டங் ட்விஸ்டர் சொல்றதுக்காக ரெடியா இருக்காங்க. சோ என்ன டங் ட்விஸ்டர் சொல்லலாம்? ஓடுற நரியில ஒரு நரி கெள நரி, கெள நரி முதுகுல ஒரு முடி நரமுடி. ஓடுற நரியில ஒரு நரி கெள நரி, கெள நரி முதுகுல ஒரு முடி நரமுடி. புரிஞ்சுதா?
அம்மாடி.
ட்ரை பண்ணுங்க சும்மா. ஓகேவா? நான் வேணா ரெண்டு ரெண்டு லைனா சொல்றேன்.
எனக்கே சொன்னதுக்கு ஆஃப் ஆயிடுச்சா? இல்ல, சொன்னதுக்கு எனக்கே மயக்கம் வருதுக்கா. அந்த
டேய் சும்மா ஜாலிக்கு தான்டா, கரெக்டா சொல்லணும்னு இல்ல, ட்ரை பண்ணுங்க சரியா?
ஜாலிக்கு தானா?
ஓகேவா? ஓகே.
சரி, ஓகே.
ஓடுற நரியில ஒரு நரி கிள நரி. எல்லாருமே சொல்லுங்க. ஓடுற நரியில ஒரு நரி கிள நரி.
ஒரு நரி கேளதரி
ஒரு நரி கிள நரி,
கிள நரி முதுகுல
கிள நரி முதுகுல ஒரு முடி நரமுடி.
ஒரு முடி நரமுடி. ஓகேவா?
ஓகே, சொல்லலாமா?
ஓகேவா? சொல்லலாமா? ட்ரை பண்ணலாமா?
ட்ரை பண்ணலாமா? வாங்க ட்ரை பண்ணுங்க.
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
மேகாஸ்ரீ.
மேகாஸ்ரீ.
நேகாஸ்ரீ சொல்ல போறாங்க.
ஓடுதல் நரியில ஒரு
ஓடுற நரியில
ஹலோ
ஒரு நரி கிள நரி, கிள நரி முதுகுல
ஒரு நரி கிளநரி ஒரு நரமுடி.
ஒரு நரமுடி. அக்கா
ஓகே ஓகே, கை தட்டுங்க. இதனால ஃபர்ஸ்டா வந்து ட்ரை பண்ணிருக்காங்க இல்லையா?
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க.
வேற யாரும் இத சொல்ல ரெடியா இருக்கீங்க?
வாங்க வாங்க
வேற? Come come come.
வாங்க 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 வாங்க.
யாதவி சொல்றீங்களா? நான் சொன்னது ஞாபகம் இருக்கா?
இல்ல திருப்பி சொல்லுவோமா? சேர்ந்து சொல்லுவோமா?
சொல்லாமா?
எல்லாரும்?
சேர்ந்து சொல்லாமா? சேர்ந்து சொல்லாமா? வா. ஓடுற நரியில
ஓடுற நரியில
ஒரு நரி கிள நரி,
ஒரு நரி கிள நரி
கிள நரி முதுகுல
நரி முதுகுல
கிள நரி முதுகல
ஒரு முடி நரமுடி.
ஒரு முடி நரமுடி.
நரமுடி.
இப்ப ரெண்டு ரெண்டு லைனா சொல்லலாமா? ஓடுற நரியில
ஓடுற நரியில
ஒரு நரி கிள நரி,
ஒரு இள நரி
ஒரு நரி கிள நரி.
ஒரு நரி கிள நரி.
பாப்பா வந்து டோரா புஜ்ஜி பாக்கும் போல இருக்கு. குள்ள நரி திருடக்கூடாது, குள்ள நரி திருடவே கூடாது. அதை நினைச்சுக்கிட்டு பாப்பா வாயில குள்ள நரின்னு வந்துருச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
பரவாயில்ல, சூப்பரா சொல்றாங்க யாதவி. ட்ரை பண்ணுங்க, மறுபடியும் ட்ரை பண்ணலாமா? ஓகேவா? கை தட்டுங்க எல்லாரும்.
நல்ல பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ஓகே. ஓடுற நரியில
ஓடுற நரியில ஒரு நரி கிள நரி
ஒரு நரி கிள நரி, கிள நரி முதுகுல
கிள நரி முதுகுல
ஒரு முடி
ஒரு முடி நரமுடி.
நரமுடி. ஓகே ஓகே, கை தட்டுங்க.
இன்னொரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
நம்ம யாதவி குட்டிக்காக கை தட்டுங்க.
ஒரு கஷ்டமான லாங்குவேஜ்ல அழகா சொல்லியிருக்காங்க.
செம்ம கியூட்டா அவங்களோட மழலை மொழியில அழகா சொல்லிட்டு போனாங்க. நீ சொல்றியா?
நீ சொல்றியா?
ரெடியா? ஓகே.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன பாப்பா?
வசந்திகா ஸ்ரீ.
வசந்திகா ஸ்ரீ. ஓகே,
வசந்தி காஸ்ரீ நமக்காக சொல்ல போறாங்க.
ஒரு வாட்டி
ஒருக்கா சொல்லுவோமா? சரி வாங்க.
ஓடுற நரியில,
நான் ஃபர்ஸ்ட்.
ஓடுற நரியில ஒரு நரி கிள நரி, கிள நரி முதுகுல ஒரு முடி நரமுடி.
ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகுல ஒரு மொழி நரமொழி.
ஓ, Super super super. ஒரே டேக்ல சொல்லிட்டாங்க. கை தட்டுங்க எல்லாரும். ஓகேடா, thank you. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா? Okay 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 okay. எல்லாரும் ட்ரை பண்றீங்களா? சரி, எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா? ஓகே, சொல்லட்டுமா?
ரெடி.
ஓடுற நரியில
ஓடுற நரியில ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகுல ஒரு முடி
ஒரு நரி கெளநரி, கெளநரி முதுகுல ஒரு முடி நரமுடி. வேற சொல்லி தரேன், சொல்றீங்களா? ஓகேவா? சாங் கேட்டுருக்கீங்களா? டனக்கு ரட்டக்கு ரட்டக்கு டும் டும், டனக்கு ரட்டக்கு ரட்டக்கு டும் டும், டனக்கு ரட்டக்கு ரட்டக்கு டக்கு டங்கி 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 டும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஓகேவா? ட்ரை பண்ணலாமா? சரி, நம்ம பொறுமையா சொல்றேன், ஒரு சார் சொல்லுங்க. மைக்க சென்டர்ல வச்சுக்கோங்க. கொடு. ரெடி? ரெடியா? உட்காருங்க எல்லாரும். ரெடியா?
ரெடி.
ரெடியா? டனக்கு ரட்டக்கு ரட்டக்கு டும் டும், டனக்கு ரட்டக்கு ரட்டக்கு டும் டும், டனக்கு ரட்டக்கு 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 டங்கி டங்கி டும்.
டங்கி
வாவ், அந்த பலத்த கைத்தட்டல் கொடுங்க.
ஓ,
ஒரு மழலை குரல்கள் அழகா பாடியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கேம் நான் சொல்லிடுறேன். நான் தென்னை மரம்னு சொல்லும்போது நிக்கணும், தேங்கான்னு சொல்லும்போது வெரி குட். உன் பேர் நானே ஸ்கிரிப்டை மறந்தாலும் இவ்வளவு ஞாபகத்தை வச்சிருக்கா பாருங்க கண்டஸ்டன்ட். சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா கேம்? தென்னை மரம் அவுட்டு, தென்னை மரம், தேங்காய் அவுட் அவுட். மாமா அப்படியே பாக்குறா பாவமா. தேங்காய், தென்னை மரம், தேங்காய், தென்னை மரம், தென்னை மரம் அவுட்.
சாய் சர்வன் திருக்குறள் சொல்றவங்க எங்க இருந்தாலும் வரவும்.
அப்படியே அந்த குரூப் அப்படியே அவுட் ஆயிட்டீங்க.
சாய் சர்வன்,
வாங்க, அவுட் வாங்க. சரி, ஓகே. ஸோ இப்போ வந்து போட்டி வந்து உங்க 3 பேருக்கு மட்டுமா? சரி, ரைட். தென்னை மரம் அவுட். சரி வாங்க, உங்க பேர் என்ன?
தரணீஷ்.
ஸோ தர்ணேஷ்க்கு ஒரு நல்ல பாராட்டுகள் கொடுத்துடலாம், ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஸ்ரீஷா எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். ஸ்ரீஷா.
சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்த பெர்ஃபார்மன்ஸ்குள்ள போயிருவோம் மக்கள்.